அருண் பாரதி அவர்கள்.
என்னத்தை சொல்றது? நாட்டு நடப்பு, நிகழ்கால அரசியல். அரசியல் தான் நடக்குதா முதல்ல? இங்க அரசியல்னா என்ன முதல்ல? இந்த மக்களுக்கு பயிற்றுவிக்கப்பட்டதா? அரசியல் மயப்படுத்தப்பட்டோமா நாம முதல்ல? அரசியல்னா என்னங்க? இங்கே வரக்கூடிய மிகப்பெரிய தலைவர்களாக இருக்கட்டும், உங்க உங்க தொகுதி எம்எல்ஏ, எம்பி, உங்க ஊராட்சி மன்ற தலைவர், இல்ல மண்டல தலைவர், யாரையாவது ஒருத்தரை கூப்பிட்டு, எப்பா அரசியல்ன்றீங்களே, அரசியல்னா என்ன? Can you define politics? ஒரு டெபினேஷன் தர முடியுமா அப்படின்னு கேளுங்க. யாராவது ஒருத்தங்க அரசியல்னா என்னன்னு சொல்லட்டும், அப்புறம் நம்ம பேசுவோம். அரசியல் வேண்டாம் என்று நீங்கள் விலகி நிற்கலாம், ஆனால் அரசியல் உங்களை விட்டு ஒருபோதும் விலகி நிற்காது. இது தத்துவம். எங்கள் அருமை அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் சொன்னாங்க, அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும் தான். இந்த வார்த்தையை, இந்த சொற்றொடரை, பதத்தை இன்னைக்கு எந்த கட்சியாவது எந்த தலைவனாவது பயன்படுத்துறாங்களான்னு பாருங்க. இந்த நாட்டின் சுதந்திரம் என்பது, சுதந்திரம் கூட சொல்லக்கூடாது, சுதந்திரத்துக்கும் விடுதலைக்கும் வித்தியாசம் இருக்கு. சுதந்திரம் என்பது எனக்கு தண்ணி தாகமா இருக்கு, தண்ணீரை நான் யாரும் கேட்டுட்டு குடிக்கிறது இல்லை, பாட்டில் வாங்கி குடிப்பேன், இல்ல யார்கிட்டயாவது வாங்கி குடிச்சிருவேன். பசிக்குது சாப்பிட்டுருவேன், தூக்கம் வருது தூங்கிடுவேன், யாரோ ஒருத்தவங்க பாக்குறேன் பேசணும்னு நினைக்கிறேன் போய் பேசிடுவேன். இது சுதந்திரம். யாரும் கொடுத்து பெறுவதல்ல சுதந்திரம், நாம எடுத்துக்கிறது. அதனால்தான் என்ன சொன்னாங்க, சுதந்திரம் என்பது பிறப்புரிமை, அது எவனும் கொடுத்து வாங்குறது இல்ல, கொடுத்து பெறுவது என்பது விடுதலை. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பிடிக்கல, விவாகரத்து, விடுதலை, விடுதலை வாங்கிடுறாங்க. அது கேட்டு வாங்குறது. விடுதலை வேற, சுதந்திரம் வேற. அப்ப இந்த விடுதலை வேண்டி நின்றவர்களுக்கு எவ்வளவு எத்தனை பேர் செத்து இருக்கிறான் இந்த மண்ணுக்காக போராடி. எல்லாரையும் சிந்திச்சு பார்க்கணும். அந்த சிந்தனை ஓட்டம் நமக்குள்ளாக வந்துவிட்டால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த அரசியல் கட்சி தலைமைகள், இந்த அரசியல் கட்சி முன்னெடுக்கக்கூடிய அரசியல் என்கின்ற பெயரில் இவர்கள் அடித்துக் கொண்டிருக்கின்ற கூத்துக்களை எல்லாம் நாம விட்டிருக்கவே மாட்டோம். இப்ப இங்க இங்க பேச அத்தனை பேர் குறிப்பிட்டாங்க, மிக சமீபமாக இப்ப நடந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த பாலியல் அத்துமீறல், என்னை கேட்டா இது சமூக குற்றம். ஒரு பெண்ணை பாலியல் சீண்டல் பண்றான் ஒரு பையன், அல்லது வன்புணர்வு செய்யறாங்க, ஏதோ அத்துமீறல் நடக்குது அப்படின்னா பெண்ணை பத்தி மட்டும்தானே பேசுறோம். அதில் ஈடுபட்ட ஆண் வெக்கமா இல்லையா? நமக்கு அசிங்கமா இல்ல? ஒரு பெண் பலகீனமாக இருக்கிறாள், ஆண் பலமாக இருக்கிறான் என்றால் அந்த பெண்ணை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு கையளிக்கப்பட்டிருப்பதால் தான் நம்ம வலுவா இருக்கிறோம்.
இந்த அடிப்படையே புரியாம யார சொல்லி என்ன பண்றது? சிந்தனையே புறையோடி போயிடுச்சே. ஒரு படத்தை பார்க்க முடியுதா? ஒரு படம் எடுக்கிறீங்களா? சரி, படம் தான் அப்படி இருக்குன்னா வெப் சீரியஸ்ன்னு விடுறான். எதா பாரு, ஒண்ணு கொலை பண்றான், இல்ல கற்பழிக்கிறான், இல்ல பெண்ணை மையா மையமா வச்சு எதையாவது ஒரு குற்ற செயல் கேட்டா அதுதான் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குது, ரொம்ப விறுவிறுப்பா போகுது. என்ன விறுவிறுப்பு? அப்ப உன் மண்டைக்குள்ள என்ன போய் ஏறும்? இதை பார்க்கக்கூடிய ஒரு தலைமுறை நம்மளை அறியாமலேயே இது போன்ற அழுக்குகள் நம் எண்ணத்துக்குள்ள போய் சேருதுங்கிறத என்னைக்கு புரிஞ்சுக்க போறோம்? என்னைக்கு இது போன்று படம் எடுக்கக்கூடியவர்கள்லாம் நீங்க செருப்பை விட்டு வீசணும், எவனாவது கல் விட்டு அடிச்ச அந்த அவன் வீட்டை பார்த்து அடிக்கணும், வேற வழி கிடையாது. இந்த சமூகத்தை சீர்திருத்த வேண்டும் என்றால் ரொம்ப தரம் தாழ்ந்துருச்சு. திமுகவுக்கு என்னங்க கொள்கை இருக்கு? எங்களுக்கு கொள்கை இருக்குது. அதனாலதான் கொள்கை விளக்க கூட்டம் நாம் தமிழர் கட்சி நடத்துகிறது. என்ன கொள்கைடா உங்களுக்கு இருக்குது? தமிழ் தேசியம் என்கின்ற ஒரு ஒற்றை புள்ளியில இத்தனை பேரும் இங்க வந்து நிற்கிறோம். இன்னைக்கு எல்லாரும் வேலையை விட்டுட்டு தான் வந்திருக்கிறோம். யாரும் வந்து பெரிய வாரிசு, பெரிய இந்த வாரிசு, வசதியான வீட்டு பிள்ளைகள் யாரும் கிடையாது. இன்னைக்கு ஆட்டோ ஓட்டினாதான் எனக்கு தொழில், இன்னைக்கு அதுதான் சம்பாத்தியம், இன்னைக்கு இந்த வேலைக்கு போனாதான் சம்பாத்தியம், அப்படி இருக்கக்கூடியவர்கள் தான் இங்க வந்து நின்று கொண்டிருக்கிறோம். இங்கே வந்து நின்று இவ்வளவு ஒரு கட்டுக்கோப்பாக நின்று இன்றைய இந்த விஷயத்தை செய்கிறோம், முன்னெடுக்கிறோம் என்றால் எங்களை ஒன்றிணைக்கக்கூடிய அந்த புள்ளி என்பது தமிழ் தேசியம் என்கின்ற அந்த கருத்தியல் தான். சரி, என்னதான்பா உங்க தமிழ் தேசியம், அப்படி என்னதான் செய்ய போறீங்க? சொல்றோம், திராவிடம் திராவிடம் திராவிடம், இதே தான் நிறுவி வச்சிருக்கிறாங்க. தெலுங்கர் தெலுங்கராத்தான் இருக்கிறார், மலையாளி மலையாளியாகவே இருக்கிறார், கன்னடர் கன்னடராகவே இருக்கிறார், தமிழர் நாங்கள் திராவிடராக இருக்க வேண்டும். இது எப்படி சரியாக இருக்கும்? என் அருமை சொந்தங்கள், சிந்தித்து பாருங்கள். கலைஞர் தான் என்ன பண்றார்? உள் இட ஒதுக்கீடுன்னு ஒண்ணு பண்றாங்க. இது எவ்வளவு பெரிய மோசடி. என்ற சாதிய உணர்வை வைத்துக் கொண்டு அழகாக நம்ம எல்லாம் பிரித்து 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 வைத்து ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். என் அருமை சொந்தங்கள், இதை என்னைக்கு உணர போறோம்? இந்த முப்பது சதவீத பிசி இட ஒதுக்கீடுல உள் இட ஒதுக்கீடு பிசி முஸ்லீம் பிசிஎம் ஐயா கலைஞர் தான் கொடுத்தாரு, மூணரை சதவீதம் அவர்களுக்கு. ஆக இந்த மூணரை சதவீதம் போயிடுச்சுன்னா பிசி ஆகி நமக்கு எவ்வளவு மீதி? இருபத்தி ஆறரை சதவீதம். இப்ப மூன்றரை சதவீதம் கொடுத்தாச்சு. சரி, இஸ்லாமியருக்கு கொடுத்தாச்சுங்க. அதில் ஒரு வரையறை வைக்கிறாங்க. என்ன வரையறை வைக்கிறாங்க? இந்த முஸ்லிம், இந்த இஸ்லாமிய சமூக மக்கள் நீங்கள் போட்டியிட வேண்டும் என்றால் இந்த கல்வியிலேயோ வேலை வாய்ப்பிலோ வரணும்னா இந்த மூன்றரை சதவீதத்துக்குள்ளதான் நீங்க இருக்கணும், இந்த இருபத்தி ஆறு சதவீதத்துக்குள்ள நீங்க வரக்கூடாதுன்ற வரம்பை வைக்கிறாங்க. இது இதுக்குள்ள இது ஒரு சிக்கல். ஒதுக்கீடு கொடுத்தார் இரண்டாயிரத்தி ஒன்பதுல கலைஞர் தான், அதையும் கலைஞர் தான் செஞ்சார். என்ன செய்யறார்? அருந்ததி இன மக்களுக்கென்று தனியாக மூன்று சதவீத இடஒதுக்கீடை தருகிறோம் என்று ஒரு வரையறை, ஒரு ஜீவோ போட்டாங்க.
பிசி முஸ்லீமுக்கு கொடுக்கும்போது ஒரு வரையறை வச்சாங்க இல்லையா, நீங்க இந்த மூன்று சதவீதத்துக்குள்ளதான் போட்டியிடணும், இந்த இருபத்தி ஆறு சதவீதத்துக்குள்ள நீங்க வரக்கூடாது என்று அந்த வரையறை வைத்த இந்த பெருமகன், இந்த கலைஞர், முத்தமிழ் அறிஞர், இந்த அருந்ததியருக்கு என்ன செய்யறாரு? மூணு சதவீதத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன சொல்றாங்க, இந்த வரையறையெல்லாம் வைக்கல, இவருக்கு தனியா மூணு சதவீதம், இவரு மறுபடியும் இந்த பதினஞ்சு சதவீதம் மீதி இருக்கிற பதினஞ்சு சதவீதம் இருக்கு இல்லையா, இதுல வந்து இவர் போட்டியிடலாம். அப்படி போட்டியிட்டார்னா அவருக்கு முன்னுரிமை கொடுக்க கொடுக்க வேண்டும். இது எப்படி இருக்குது? ஏன் அருந்ததியர் மக்களுக்கு மூன்று சதவீதம் கொடுக்குறீங்க? அதுதான் எங்கள் அருமை அண்ணன் செந்தமிழன் சீமான் கேட்கிறார். தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட அருந்ததியின சொந்தங்களில் உங்களுடைய இடஒதுக்கீடை நாங்கள் எதிர்க்கவில்லை. உங்களுக்கான இடப்பங்கீடு, நாங்க இடஒதுக்கீடுன்னு சொல்றதில்ல, இடப்பங்கீடு, அந்த பங்கீடு மூன்றல்ல ஐந்து விழுக்காடு கூட நாங்கள் போராடி பெற்று தருகிறோம். ஆனால் எங்கள்கிட்ட இருந்து எடுக்காதீங்க தயவு செய்து. எங்களுக்கே கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு சதவீதம் பேர் இருக்கிறான் இந்த எஸ்சி மக்கள், பறையர் பள்ளர் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த நூறு பேர் இருந்தா இருபத்தி ஏழு பேர் அவங்க தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கே பதினெட்டு சதவீதம் தான் இருக்குது. இதுல மூணு சதவீதத்தை தூக்கி நீங்க எங்க கொடுக்குறீங்க? அருந்ததியர்களுக்கு கொடுக்குறீங்க. அருந்ததியரை கொடுத்துட்டு அவன் இந்த மூணு சதவீதம் மட்டும் இல்லாம எங்களுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த பதினஞ்சு சதவீதத்திலையும் வந்து போட்டியிடலாம். அவர் போட்டியிட்டா முன்னுரிமையும் கொடுக்கணும் அப்படின்னா இருக்கிற எல்லாத்தையும் விட்டுட்டு நாங்க எப்படி நிக்கிறது? இங்கதான் நாங்க என்ன சொல்றோம், இதுக்குத்தான் தமிழ் தேசியம், இதுக்கு பேர் சமூக நீதி அல்ல, இது மிகப்பெரிய சமூக அநீதி. இதை எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சியும் எங்கள் அருமை அண்ணன் செந்தமிழன் சீமானும் மட்டும்தான். இது நுணுக்கமான அரசியல். என் அருமை சொந்தங்கள், நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? முப்பத்தஞ்சு லட்சம் வாக்குகளை பதிவு செய்திருக்கிறீர்கள் என் அருமை சொந்தங்களை. எங்களுக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடை நீங்கள் வழங்கினீர்கள். வாக்கு எண்ணிக்கைன்னு பார்த்தா முப்பத்தைந்து லட்சம் வாக்குகளை கொடுத்திருக்கிறீர்கள். எங்களுக்கு முப்பத்தஞ்சு லட்சம் உறுப்பினர் இருக்கிறானா? சத்தியமா கிடையாது. அதனால தான் நாங்க என்ன சொல்றோம், எங்கள் கட்சி என்பது தொண்டர்களை வைத்து நடக்கின்ற கட்சி அல்ல. என் அருமை சொந்தங்களே, உங்களுடைய வாக்குகள், உங்களுடைய அந்த ஒரு ஒற்றுமையாக எங்களுக்கு தரக்கூடிய அந்த ஆதரவில் தான் இந்த கட்சி இன்னும் நடைபோட்டுக் கொண்டிருக்கிறது. மேலும் இது வளர்ந்து வரும். ஏனென்றால் இன்றைக்கு அபிமானங்களை கொண்டு யாரும் வாக்கு செலுத்துவதல்ல. நான் நன்றாக பார்க்கின்றேன் என் அருமை சொந்தங்களே, நாம் தமிழர் கட்சி வந்தபோது ஒரு ஒரு தேர்தலிலும் போட்டியிட்ட போது கேலி பேசிய அத்தனை பெருமக்களும் மிகப்பெரிய பத்திரிகையாளர்களும் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியை ஒரு மிகப்பெரிய சக்தியாக பேச வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதை எல்லோரும் ஒவ்வொரு பேட்டியிலும் பார்க்கிறேன். பத்திரிகையாளர் மணி, மூத்த பத்திரிகையாளர், அவர் வந்து ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணவர் ஒரு கட்டத்துல. நாம் தமிழர் கட்சியும் எங்கள் அருமை செந்தமிழன் சீமான் அவர்களையும் ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணி கொண்டிருந்தவர். இப்போது கூட சொல்லுவார், நாங்கள் கூட்டணி இல்லாமல் தனித்து நிற்பதை ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணுவார். என்ன சொல்றாரு? நீங்க தேர்தல் களம்னு வந்துட்டீங்கன்னா இது ஒரு அரித்மெட்டிக், இவனும் இவனும் சேர்ந்தா இவ்வளவு, இந்த அரித்மெட்டிக்கு இதை தாண்டி இந்த தேர்தல் களம் வேற யாருமே இதை தாண்டி நின்னதே இல்லை, நின்னு ஜெயிச்சதே கிடையாது, வரலாறே இல்லை. இந்தியா முழுக்க எல்லா கட்சியும் கூட்டணி போய் தான் ஜெயிச்சிருக்கிறான், தனித்து நின்று யாரும் வெல்லவில்லை. அப்போ நீங்களும் இதை பேசிக் கொண்டிருந்தால் நீங்கள் இன்னும் நீர்த்துத்தான் போவீர்கள். இந்த ஒரு தேர்தல் தான், அவர் போன தேர்தலையும் சொன்னார் இதே தான், இப்ப அடுத்த தேர்தல் தள்ளி போட்டிருக்காரு. இருபத்தி ஆறு தேர்தல் நீங்கள் தனித்து நின்றால் இந்த கட்சி காணாமல் போகும் என்று அழுத்த நிறுத்தமா சொல்லிக்கிட்டே இருக்கிறார் அவரு. நாம அவர் அவரை போன்ற இந்த கருத்தை பதிவு செய்து கொள் செய்து கொள்ள செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு செய்தியை தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என் அருமை சொந்தங்களே, இந்த கட்சியில இருக்கிறவெல்லாம் இந்த உறவுகள் எல்லாம் ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு எதிர்பார்ப்போடு வந்திருக்கிறோம். என்னன்னா ஒரு கனவு இருக்குது, இந்த தேசம் எப்படி இருக்க வேண்டும், இந்த பாலியல் சீண்டல்களை எப்படி ஒழிக்கலாம், இங்க இருக்கக்கூடிய மணல் கொள்ளையை எப்படி தடுக்கலாம், மலையை வெட்டி வித்து கொண்டு போயிட்டு இருக்கிறானே அதை எப்படி அதை குறித்து சிந்திக்கிறோம். எங்கேயாவது வீடு இடிக்கிறாங்கன்னா ஓடி போய் நிற்கிறார் எங்க அண்ணன். எல்லா இடங்களிலும் எல்லா இடங்களிலும் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்து கொண்டே இருக்கிறார். ஒரு அரசியல் தலைவனாக, அரசியல் கட்சி தலைவனாக இருக்கு இருப்பதற்கு மிக முக்கியமான ஒரு தகுதி என்னன்னு என்ன கேட்டீங்கன்னா, நாட்டுல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த பிரச்சனையில் உங்கள் நிலைப்பாடு என்ன என்று உங்கள் கருத்தை பதிவு செய்ய வேண்டும். அதில் உங்களுக்கு எதிர்கருத்து இருக்கலாம், ஆதரவு இருக்கலாம், அது வேற. எதையுமே பதிவு செய்யாம இப்போ நீங்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடந்துச்சு, அந்த இடம் தெரியும். நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் இதே இடைத்தேர்தல் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மொத்தமே ரெண்டு சதவீத வாக்குகள் தான் நாம் தமிழர் கட்சி பெற்றது. அங்க துண்டறிக்கை எடுத்துக்கிட்டு நான்லாம் போனேன். போகும்போது ஒரு பத்து பேர் இருந்தாங்க ஒரு இடத்துல. இப்படி போகும்போது சொன்னாங்க, எப்பா இதெல்லாம் மாம்பழம்பா, கிளம்பு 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 அப்படின்னா இப்படித்தான் சொன்னாங்க. இல்லைன்னா துண்டறிக்கை கொடுத்துட்டு போயிடுறோண்ணே அப்படின்னு தான் சொன்னேன் நான். ரிசல்ட்டும் அப்படிதான் வந்துச்சு. வன்னியர்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய பகுதி வட மாநிலம் அது. அதே அளவுக்கு இன்னொரு பக்கம் பறையர்கள் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு சமூகத்தையும் ஆண்டாண்டு காலமாக பகை சமூகங்களாகவே வைத்திருக்கிறார்கள். வடக்குல பறையரும் படையாச்சியும் சேர்ந்துட்டா, தெற்குல தேவரும் பல்லரும் சேர்ந்துட்டா, இவர்களுக்கு அரசியல் என்பதே கிடையாது. இந்த திமுக, அண்ணா திமுக, இன்ன பிற கட்சிகள் இவங்களுக்கு அரசியலே கிடையாது. என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க இன்னை வரைக்கும்? சமூக நீதி என்ன சொல்றாங்க? உனக்கு நான் தான் கொடுத்தேன் மூணு சதவீதம், உங்களுக்கு நான் தான் இடஒதுக்கீடு கொடுத்தேன், உங்களுக்கு நான் தான் வேலை வாங்கி, என்ன கொடுத்த நீ?
என்ன கொடுத்த? இதை கொடுப்பதற்கு நீ யார்? இந்த கேள்வியை கேட்கின்ற ஒரே ஆண்மகன் எங்கள் அருமை அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். ஏ, நீ எடுத்து கொடுக்காத, எண்ணி குடு, அள்ளி கொடுக்காத, அளந்து கொடு. என்ன அப்ப தீர்வு இதுக்கு? அதுக்கு தான் இந்த விக்கிரவாண்டியை சொன்ன நான். இந்த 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 விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல போட்டியிட்டது யாரு? அதிமுக ஓடிட்டாங்க. அங்க நின்னா சரி வராது. ஏன்? வன்னியர் நான் வன்னியர் போலரைசேஷன் நடக்கும், இது நிச்சயமா நமக்கான களமாக இருக்காது. அதிமுக போயிடுச்சு, திமுக நின்னுது. அதன் அதன் பிறகு இவங்க பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில இந்த பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுது. அந்த களத்துல ரெண்டு பெரிய லாரிக்கு இடையில ஒரு சின்ன வண்டியை ஓட்டிட்டு போற மாதிரி நாம் தமிழர் கட்சி தனித்தே நின்று ஒரு பெண் வேட்பாளரை அங்கே வேட்பாளராக அறிவித்து அங்கே ஏற்கனவே வாங்கின வாக்குகளை விட, அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கின வாக்கை விட மூவாயிரம் வாக்குகள் அதிகமாக வாங்கணும். ஏன்? எங்களுக்கு நிலைப்பாடு இருந்தது. ஆனா அங்க போய் நின்னாரு எங்க அண்ணன். என்ன சொன்னாரு? ஏ, நீ ஏன் எடுத்து கொடுக்கிற, எண்ணி கொடு. நீ ஏன் அள்ளி கொடுக்கிற, எனக்கு அளந்து கொடு. யாரு படையாச்சியா? எனக்கு என்ன எத்தனை பேர் இருக்கிறான்? நானு ரெண்டு கோடி பேரா? அதுக்குன்ற பிரதிநிதித்துவத்தை கொடு. ஏய் பறையரு என்ன என்ன எனக்கு எவ்வளவு பேர் இருக்கிறேன், எனக்கு இவ்வளவு கொடு, என்னோட பிரதிநிதித்துவம் கொடு. அப்படி என்று ஒரு நிலைப்பாடை எடுத்தார். எந்த இடத்திலுமே ஒரு நிலைப்பாடு வேண்டும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் என்ன நிலைப்பாடு உங்களுக்கு? ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி, இன்னொரு பக்கம் தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணி. இந்த ரெண்டு கூட்டணி பிரதமர் வேட்பாளர், பிரதமரை தேர்ந்தெடுக்கிற தேர்தல் அப்படிதான் பார்த்தாங்க. இதுக்கு இடையில நாம் தமிழர் கட்சி தான் ஒரு நிலைப்பாடு எடுத்தது. எனக்கு திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம், காங்கிரஸ் வேண்டாம், பிஜேபி வேண்டாம். அதுக்கு மேல ஒரு படி போனார் எங்க அண்ணன். இந்த மண்ணிலே காங்கிரஸை தூக்கி சுமக்கக்கூடிய திமுக, பிஜேபி தூக்கி சுமக்கக்கூடிய அண்ணா திமுக, நீங்க ரெண்டு பேரும் உதறி விடு அவங்கள, உங்களுக்காக நானே ஓட்டு கேட்கிறேன்னு பேரறிவிப்பு செய்தாரே. இதை எவன் செய்வீங்க? நோக்கம் இருக்கணும். என் அருமை மக்கள், பாக்குறீங்க, எல்லாத்தையும் கேட்கறீங்க, உள்வாங்குறீங்க, உங்களுடைய வாக்குகளையும் பதிவு செஞ்சிருக்கீங்க. எங்களுக்கு நான் ஒட்டுமொத்தமாக குறை சொல்ல மாட்டேன். அத்தனை பேரும் காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டுட்டான், சாராயம் குடிச்சிட்டு இல்ல இல்ல. என் அருமை மக்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், அமைதியாக பார்க்கிறீர்கள். யாருக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்பதை கடைசி நொடியில் நீங்கள் முடிவெடுப்பீர்கள். அந்த முடிவை நோக்கி தள்ளக்கூடிய ஒரு சின்ன ஒரு முன்னெடுப்பு தான் இங்கே நாங்கள் பேசிக் கொண்டிருப்பதெல்லாம். சிந்திக்கணும் தயவு செய்து. மனம் என்கின்ற ஆறாம் அறிவு மனிதனுக்கு படைக்கப்பட்டது எதற்கென்றால் சிந்திப்பதற்கு தான். மற்ற உயிரினங்களுக்கும் நமக்குமான வேறுபாடே இது ஒண்ணுதான், இது ஒண்ணுதான். சிந்திக்கணும்னு அந்த ஆறாம் அறிவு என்பது மனசுதான். இந்த ஆகாயம் தாங்க ஆறாம் அறிவு. மனம், இந்த மனம் என்ன ஓட்டம் தான். நீங்க அந்த மனத்தில் என்ன விதையை விதைக்கிறீங்க?
அதுதான் முக்கியம். அப்போ இங்க இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை, இந்த அரசியல், அரசியல்னா என்ன? என் புள்ள டாக்டர் ஆகணும், என் புள்ள இன்ஜினியர் ஆகணும், என் புள்ள நடிகர் ஆகணும், அதை கூட சொல்றான், நடிகர் ஆகணும், அப்படி ஆகணும், இப்படி ஆகணும். யாராவது அரசியல்வாதி ஆகணும், என் மகனோ என் மகளோ அரசியல்வாதியாக வரணும். பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிப்பா, இந்த நாட்டினுடைய நடப்புகள் என்ன, இதை குறித்து உன்னுடைய பார்வை என்ன, பதிவு செய், ஒரு கட்டுரையா எழுது, உன்னுடைய எண்ணங்களை வெளிப்படுத்து, கிடைக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்து, திண்ணை பிரச்சாரம் செய்வோம், ஒவ்வொரு வீட்டுக்கும் போவோம். ஏங்க, நாம் தமிழர் கட்சிக்கு தமிழ்நாடு முழுக்கைக்கும் ஒவ்வொரு பூத்திலையும் வாக்கு விழுது. கட்டமைப்பு இருக்கா? இல்ல, அந்த அளவுக்கு இல்ல, உண்மை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் எல்லா பூத்திலையும் எல்லா வாக்ககங்களையும் வாக்கு விழுந்திருக்குதே. ஐம்பது ஓட்டு, நூறு ஓட்டு, நூத்தி முப்பது ஓட்டு, நூத்தி இருபது ஓட்டு. யாரு கூடயும் கூட்டணி இல்ல. கறந்த பாலை போல, பிறந்த குழந்தையை போல தூய்மையான வாக்குகள். இந்த தூய்மையான வாக்குகளை வழங்கியதே நீங்கள் தான் என் அருமை சொந்தங்களே. எங்கள் நீங்க ஒன்னே ஒண்ணு செய்யுங்க, உங்கள் வீட்டு பிள்ளைகள் இங்க வந்து நின்னு கத்திக்கிட்டு இருக்கிறோம். ஏன் இந்த நிலம் பாழாக போய் கொண்டிருக்கிறது? இந்த கேடுகட்ட அரசியல்வாதிகளால அல்ல என் அருமை சொந்தங்களே. இப்படி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் இல்லையா? எல்லாம் தெரிந்து மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு வாய்ப்பை வழங்கக்கூடிய உங்களைத்தான் நான் கேட்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் மாறி மாறி வாக்கு செலுத்துறீங்களே, உங்களை நோக்கித்தான் நான் கேள்வி எழுப்புகின்றேன். ஏன்னா இவங்களை எல்லாம் திருத்த முடியாது, யாரையும் நாம் திருத்தவே முடியாது. அந்த டிசைனே அப்படித்தான். மாற வேண்டியது நாம் தான் என் அருமை சொந்தங்கள். மாற்றம் உங்கள் எண்ணங்களில் வர வேண்டும். எண்ணங்களில் வர வேண்டுமானால் இந்த மண்ணுக்கான அரசியலை பேசக்கூடிய தலைவனை தேடுங்கள். நாம் தமிழர் கட்சியில இரண்டாம் கட்ட தலைவர் யார்? இரண்டாம் கட்ட தலைவரை வளர்த்து விட்டிருக்கிறாரா சீமான்? எதுக்கு வளர்த்து விடணும்? எதுக்கு வளர்த்து விடணும்? இப்ப இங்க இருக்க, இங்க பேசி இங்க உட்கார்ந்து இருக்கவங்க இல்லையா, ரெண்டாம் கட்டம்லாம் இல்லைங்க, முதல் கட்டமே நாங்க தான். இது என்ன ரெண்டாம் கட்டம் மூணாம் கட்டம்? நீங்க என்ன ஒரு கம்பெனியை நடத்துறீங்க? சிஇஓ இல்லைன்னா மேனேஜர், மேனேஜர் இல்லைன்னா அசிஸ்டன்ட் மேனேஜர், என்ன இது? யார் இல்லை என்றாலும், எப் நாளை அண்ணன் சீமானே இல்லை என்றாலும் இந்த இயக்கம் நடைபெறும். இதற்கான தொடர்ச்சியான போராட்டங்கள் போகும். ஏனென்றால் அந்த விதைகள் எல்லாம் உள்ளுக்குள்ளே விதைக்கப்பட்டு பெரும் மரங்களாக, செடியாக, மரங்களாக வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. எங்கள் அண்ணன் அடிக்கடி சொல்வார், சீன மூங்கிலை குறிப்பிடுவார். சீன மூங்கில் என்ன ஆகும்? நீ புதைச்சிட்டு வந்தீன்னா அஞ்சு மாசம் வரைக்கும் வெளியிலே வராதான். தண்ணி ஊத்தி பார்ப்பான், ஒரு மாசம் ஊத்துவான், ரெண்டு மாசம் ஊத்துவான், வெளியிலே வராது.
ஆறாவது மாசம் பார்த்தாக்கா திட்டுதிப்புன்னு ஆறு அடி உயரத்துக்கு வளர்ந்து நிற்குமா. காரணம் என்ன சொல்றாங்க? ஆறு அடி உயரத்திற்கு திடீரென்று வெளியே வருகின்ற அளவிற்கு அது தன்னுடைய ஆற்றலை கீழே அதனுடைய அடித்தளத்தை போட்டுக் கொண்டிருக்கிறது இந்த ஆறு மாசமும் அப்படின்னு சொல்லி ஒரு உதாரணத்தை சொல்லுவார். அது யாருக்கு பொருந்துகிறதோ இல்லையோ, என் அருமை சொந்தங்களை, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளால எங்களுக்கு கணக்கச்சிதமாக பொருந்தி வருகிறது. ஒவ்வொரு தேர்தலிலும் பூத்து வாரியா ரிப்போர்ட் எடுத்து பார்த்தவங்கிற முறையில நான் பேசுறேன். வாக்குகள் அனாயசமாக விழுந்து கொண்டிருக்கிறது. என் அருமை சொந்தங்கள், உங்களை நான் வணங்கி நான் கேட்கின்றேன், நீங்கள் அத்தனை பேரும் எங்களுக்கு வாரி வழங்கி இருக்கிறீர்கள். இன்னும் ஒருபடி மேலே கொண்டு போங்கள் எங்களை. அங்கீகரிக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களாக, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக, உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளாக தயவு செய்து மாற்றுங்கள், மாற்றுங்கள். இல்லைன்னா நாங்க இந்த மாதிரி கூட்டம் போட்டு இந்த சந்தில வந்து இந்த முனையில நின்று கத்தலாம், சொல்லலாம், காத்தோ காத்தோட போயிடும். அப்படி போயிடக்கூடாது. இது அரசாணைகளாக வர வேண்டும். அந்த சட்டமன்றத்திலே போய் இந்த குரல்கள் ஒலிக்க வேண்டும். இதை நீங்கள் தான் செய்ய முடியும். உங்கள் விரல்களில் தான் அதற்கான அதிகாரம் இருக்கிறது. என் அருமை சொந்தங்களே, சின்னத்தை பார்த்து வாக்களிக்கக்கூடிய அந்த முறையை விட்டொழியுங்கள். நல்ல எண்ணத்தை தூக்கி வரக்கூடிய பிள்ளைகள் எங்களை தயவு செய்து ஒரு கை கொடுத்து கரங்கோத்து எங்கள் பிள்ளை, உங்கள் வீட்டு பிள்ளைகள் எங்கள் கரங்களை கொஞ்சம் பற்றி மேலே எழுப்பி விடுங்க. ஒரு வாய்ப்பை தாங்க. போதும் போதும் என்கின்ற அளவிற்கு இவர்கள் எல்லோருக்கும் வாய்ப்பை வாரி வாரி வழங்கி விட்டீர்கள். போதும் போதும், அவர்களுக்கு போதும். நிறைய பார்த்தாச்சு, நிறைய சம்பாதிச்சுட்டாங்க, போதும். அவர்கள் வாழ்ந்துட்டு போட்டும். அவங்க பிள்ளைகள் அதுக்கு அடுத்து வருகிற ஐந்து தலைமுறை கூட மகராசனாக வாழுங்கள். ஒரு பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு. ஆனால் ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு, அவன் அவன் செய்த பாவத்தை அனுபவித்தே தீர வேண்டும். இது நான் ஆழமாக நம்புகிறவன். அதனால நாங்க எந்த ரிவெஞ்சும் எடுக்க போறதில்லை. அவன் நிச்சயமாக அனுபவிப்பார்கள். கண்கூடாக நாம் அதை பார்ப்போம். நடந்து கொண்டிருக்கிறது, அதற்கான அறிகுறிகளும் தெரிகிறது. என் அருமை சொந்தங்கள், ஒரே ஒரு வாய்ப்பு உங்கள் வீட்டு பிள்ளைகள் எங்களுக்கு உங்கள் மதிப்பு மிக்க வாக்குகளை, எப்படி மதிப்பு மிக்க வாக்கு, அதெல்லாம் சாதாரண வாக்கு அல்ல. ஜனநாயக கடமை என்பது மிக மிக முக்கியமான கடமை. என் அருமை சொந்தங்கள், அதை உணர்ந்து தெளிந்து இந்த களத்திலே அரசியல் புரிதலோடு ஒவ்வொரு பிரச்சனையிலும் தன்னுடைய நிலைப்பாடை சொல்லி, அது நல்லதோ கெட்டதோ, நீ ஏற்கிறியோ எதிர்க்கிறியோ, ஆனால் என் நிலைப்பாடு இதுதான். எங்கள் பயணம் மிக நீண்ட தூர பயணம், அதை முடிவு செய்து கொண்டுதான் இந்த களத்திலே நிற்கின்றோம். ரொம்ப குறுகிய காலத்துல நாளைக்கு உடனே எம்எல்ஏ ஆயிடலாம், நாளைக்கு. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இவ்வளவு பெரிய ஆலமரமாக வளர்ந்து நிற்கிறது. அதில் மே மேலே ஏறி இன்னைக்கு ஆட்டம் போடுறாங்கன்னா அதற்கு அடித்தளம் போட்ட பெருமக்கள் எல்லாம் பல பேர் இருக்கிறாங்க. பல think tanks, K A Mathiyazhagan, E V K Elangovan இப்ப செத்து போனாரே, இறந்து போனார். அவருடைய அப்பா ஈவி கே சம்பத், சொல்லின் செல்வர் அவருக்கு பட்டமே ஈவி கே சம்பத்.
இரா நெடுஞ்செழியன், அவருடைய சகோதரர் இன்னொரு செழியன், பல பேர், அண்ணாதுரை, இவர்களுக்கெல்லாம் தலைவர் அண்ணாதுரை. அவர் வார்த்தை ஜாலத்தில் அவரை மிஞ்ச இன்னே இன்னைக்கு வரைக்கும் யாரும் கிடையாது, யாரும் கிடையாது. பதினோரு மணிக்கு அவர் வந்தாலும், விடிய காலை ரெண்டு மணிக்கு வந்தாலும் கூட்டம் கட்டுக்கொலையாமல் அப்படியே இருக்கும். அந்த அண்ணாவின் பேச்சை, அந்த மந்திர பேச்சை கேட்பதற்கு அப்படி கூட்டம் நிற்கும். அதன் பிறகு ஒரு தலைமுறை தாண்டி அப்படி ஒரு கூட்டம் இங்கே நிற்கிறது என்றால் எங்கள் அருமையண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு மட்டும்தான். சீமான் பேசுறார்னு ஒரே ஒரு செய்தி போட்டா போதுங்க, தன்னால வந்துரும். அப்படி பிதுங்கி நிப்பான் பாத்துருங்க. பல இதுல ரூபாய்க்கு மூன்று படி அரிசி கொடுப்போம்னு சொல்லி வந்தாங்க அறுபத்தி ஏழுல. மூணு படி எப்படிடா கொடுப்பீங்க, ஒரு ரூபாய்க்கு மூணு படி அரிசி எப்படி கொடுப்பீங்கன்னு கேட்டாங்க. வாய்ப்பை கொடுங்கள், நாங்கள் வந்து செய்யறோமா இல்லையா பாருங்கன்னு அண்ணா சொன்னார். ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறமும் கேட்டாங்க, எப்படி செய்வீங்க அண்ணா? அவர் சொன்னார், மூன்று படி ரூபாய்க்கு மூன்று படி லட்சியம், ஆனால் ஒரு படி நிச்சயம் என்று அடுக்குமொழி பேசி ஏமாற்றியவர்கள் நம்மை. ஒரு படிக்கு ஒரு ரூபாய்க்கு ஒரு படி தானப்பா தர முடியும்னு அன்றைக்கே காமராஜர் சொன்னார். ஏ, ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி போட்டாலே பெருசுன்னு, மீதி ரெண்டு படி மண்ணள்ளி போட்டா தான் உண்டுன்னு அவர் சொன்னார். கேட்கலையா மக்கள்? அடுக்கு மொழியை கேட்டு மயங்கினோமே, மயங்கி பாதாள குழியில விழுந்துட்டோம். இப்ப அந்த பாதாளத்திலேருந்து இறங்கி ஒவ்வொருத்தரா எடுக்கிறதுக்குள்ள எங்களுக்கு நாந்து முதுகு நாந்தெல்லாம் தேஞ்சு போதே. எங்கள் அண்ணன் எவ்வளவு கூட்டங்களை பேசி பேசி திரட்டுறாரு. சிந்திங்க, தயவு செய்து சிந்திங்கய்யா.